மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali Jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்க எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனை தரக்கூடிய அடிப்படையில தான் இந்த வருஷம் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் வருஷத்தினுடைய முதல்ல வரக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான பலனை தரப்போகுது. ஏன்னா ராசியில விட்டு ராகு விலகிறதுன்றது ஒரு சிறை கைதியை விடுதலை பண்ணி அவன் வெளி உலகத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ, ஒரு தாயினுடைய கருவறையிலிருந்து ஒரு குழந்தை வெளியில வந்து இந்த உலகத்தை பார்க்கும்பொழுது எப்படிப்பட்ட ஒரு குதூகலமும் புத்துணர்வும் அந்த பிள்ளைக்கு இருக்குமோ. பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். காதல் திருமணங்கள் நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல நடக்கும். ஏன்னா ஜென்ம சனியாக சனி பகவான் வந்து ராசிக்கு ஏழாவது இடத்தை பார்க்கிறார். ஒரு பிஸ்னஸ்ல இழந்துட்டவங்கெல்லாம் திரும்ப தொழில் தொடங்கி அந்த தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். சைக்கிள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு கார் வாங்கக்கூடிய யோகத்தை மீனராசிக்கு கடவுள் கொடுப்பார். விழிப்பு நிலையிலே நம்மளை வச்சிருப்பார். இதை ஓடு, அதை பண்ணு, இதை செய், இது சரி, இது தப்பு, இதை நீ பண்ணாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற எல்லா புரிதலையும் காட்டக்கூடியது சனி பகவான். அந்த சனி பகவான் ஜென்ம சனியாக வருகிறார். அப்படி வரும் பட்சத்தில் அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வளர்ச்சியை மீனராசிக்கு கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார். ராகு வரார். கண்டிப்பா விசா ரெடியா எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட் தொலைச்சவங்கலாம் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். பாஸ்போர்ட் இல்லைன்றவங்க அப்ளை பண்ணிக்கணும், அல்லது ரெனியூவல் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க பல நாடுகளுக்கு பறப்பதற்கு தயாராகணும். சனி எப்பவுமே இவங்களை ஆக்டிவாகவே வச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ அப்போ உடல் சோர்வு ஏற்படும், மனசோர்வு ஏற்படும். சனி பிரதோஷ வழிபாடுகளை செய்வது மீனராசிக்கு ஒரு மிகச்சிறந்த பலனை தரும். ரொம்ப முக்கியமாக ஜென்மத்தில் சனி வர்றதுனால மாற்றுத்திறனாளி குழந்தைங்க யாராக இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளை தேடி பிடிச்சி அந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது கடவுள் புண்ணியத்தில்.
மீன ராசிக்கார நேய நெஞ்சங்களுக்கு, அதாவது பன்னிரெண்டாவது ராசி, அவர்களுடைய பலாபலன்களையும் அவர்களும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் சித்திரை புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது?
ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் இந்த ஒன்றரை வருஷம் யாரை கேட்டு பார்த்துருந்தாலும் ஒரு மனநோயாளி மாதிரி தான் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. சொல்லி அழறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா ஓன்னு கத்தி இருப்பாங்க. அவ்வளோ மன அழுத்தத்தையும் இறுக்கத்தையும் சுமந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு காரணம் ராசியிலிருந்து ராகு. சந்திர கிரகண தோஷம் ஏற்படும் பொழுதெல்லாம் ஒன்று உடம்பு ஊனமாயிடுமோ, அல்லது மனசு ஊனமாயிடுமோ, அல்லது நம்ம இறந்துருவோமோ அப்படின்னு கூட பல மீனராசிக்காரர்கள் மனசிறையில் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. பட் அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனை தரக்கூடிய அடிப்படையில் தான் இந்த வருஷம் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் வருஷத்தினுடைய முதல்ல வரக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான பலனை தரப்போகுது. ஏன்னா ராசியில விட்டு ராகு விலகிறதுன்றது ஒரு சிறை கைதியை விடுதலை பண்ணி அவன் வெளி உலகத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ, ஒரு தாயினுடைய கருவறையிலிருந்து ஒரு குழந்தை வெளியில் வந்து இந்த உலகத்தை பார்க்கும்பொழுது எப்படிப்பட்ட ஒரு குதூகலமும் புத்துணர்வும் அந்த பிள்ளைக்கு இருக்குமோ, அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு மறுபிறப்பு. இந்த காலம் அவங்க வந்து எந்த அளவுக்கு உடஞ்சு போய் வாழ்க்கையில போராடி கஷ்டப்பட்டார்களோ, எதையெல்லாம் வாழ்க்கையில இழந்துட்டோன்னு சொல்லி வலியோடு இருந்தாங்களோ அந்த அத்தனை வலிகளையும் தீர்க்கக்கூடிய காலமாக அவர்களுக்கு இந்த வருடம் அமைந்தே தீரும். அதுலேயும் குறிப்பா மீனராசி நம்ம கடந்த யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் இந்த ரெண்டு வருஷத்துல ஃபேமிலி லைஃப் அவங்களுக்கு சுத்தமாகவே போயிட்டுருக்கும். கணவன் மனைவி ரொம்ப பாசத்தோடு பற்றோடு அந்யோன்யத்தோடு இருந்தவங்க கூட தள்ளி படுத்துக்கிட்டு நாங்கள் ஆளுக்கு ஒரு மூலையில பிரிஞ்சு வாழ்ந்தோம், விவாகரத்து வரைக்கும் போச்சு, நான் எவ்வளோதான் சொன்னாலும் அவர் புரிஞ்சுக்கல, அவர் என்னதான் சொன்னாலும் என்னால் புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லி சண்டையாக தான் நடந்துகிட்டு இருந்தது. பட் அந்த சிக்கல்கள் அத்தனையும் தீரும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். காதல் திருமணங்கள் நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல நடக்கும். ஏன்னா ஜென்ம சனியாக சனி பகவான் வந்து ராசிக்கு ஏழாவது இடத்தை பார்க்கிறார். அவர் காதலை தூண்டுவார், புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு மூன்றாவது இடத்துல மறைஞ்சிருந்த குரு மே பதினொன்னாம் தேதிக்கு பிறகு நாலாவது இடத்துக்கு போறாரு. இப்ப நாலுல குரு வரும் பொழுது கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் புது வீடு கட்டி குடியேறுவார்கள். அந்த இடத்தை விட்டு புது வீட்டுக்கு போவாங்க. ஏன்னா தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போனதுன்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. வனவாசம்னா எடுத்த உடனே நம்ம தவறுதலாக நினைக்கக்கூடியது கிடையாது. வனவாசம் என்பது இடம் மாறுதல்களை ஏற்படுத்தும், இடமாற்றம் ஏற்படும். மீனராசிக்கு இந்த மே மாசத்துக்கு அப்புறம் இடம் மாறிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற வேலை மாறும், வீடு மாறும், தொழில் மாறும், வண்டி வாகனத்தை மாற்றுவார்கள். இந்த மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கட்டுமே. வாடகை வீட்டில் இருந்தவங்கெல்லாம் சொந்த வீட்டுக்கு போவாங்க. வேலையே இல்லைன்னு சொல்லி இப்போ ஒரு பியூனா போய் ஜாயின் பண்ணவங்களாம் அந்த இடத்துல ஒரு மேனேஜரா ப்ரமோஷன் ஆகிறதுக்குரிய ஒரு நல்ல காலத்தை ஏற்படுத்தும். ஒரு பிஸ்னஸ்ல இழந்துட்டவங்கெல்லாம் திரும்ப தொழில் தொடங்கி அந்த தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். சைக்கிள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு கார் வாங்கக்கூடிய யோகத்தை மீனராசிக்கு கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இந்த வருஷத்துல விலகிடும். மூணுல குரு இருந்த போதெல்லாம் கூட பிறந்தவங்களோடலாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருந்தது. ரத்த சம்பந்தமான உறவுகளை நினைச்சு வருத்தப்பட்டிருப்பாங்க. என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை, தம்பிக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லா சிரமங்களும் சரியாகும். நண்பர்களால பழிவாங்கப்பட்டாங்க நிறைய. கூட இருந்தவங்கெல்லாம் பணம் வாங்கி ஏமாத்திருப்பாங்க, அல்லது பாசத்தை இவர் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஏமாந்துருப்பாங்க. அப்ப அந்த சிக்கல்கள் எல்லாமே மீனராசிக்கு கடவுள் புண்ணியத்துல சரியாகும். ரெண்டாவது, மீனராசிக்காரர்கள் தங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருந்தது அவங்களுக்குள்ள. நம்மளால இது முடியாதோ, இது முடியலையோ, எல்லாம் இருக்கு ஏன் என்னால செய்ய முடியல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. பட் அந்த புலம்பல் எல்லாமே மறைஞ்சிருங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம், எடுக்கிற முயற்சிகள் அத்தனையிலும் வெற்றி. மிகப்பெரிய தனவரவு இந்த வருஷத்துல அவங்களுக்கு இருக்க போகுது. பணம் கொட்டோ கொட்டுன்னு இந்த வருஷத்துல கண்டிப்பா கொட்டும். ஏன்னா ஜென்ம சனி வந்துச்சுன்னா மீனராசி ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். சனி வந்துட்டாலே சனி என்பது ஒரு ஒரு விழிப்பு நிலையிலே நம்மளை வச்சிருப்பார். இதை ஓடு, அதை பண்ணு, இதை செய், இது சரி, இது தப்பு, இதை நீ பண்ணாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற எல்லா புரிதலையும் காட்டக்கூடியது சனி பகவான். அந்த சனி பகவான் ஜென்ம சனியாக வருகிறார். அப்படி வரும் பட்சத்தில் அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வளர்ச்சியை மீனராசிக்கு கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். கடன் சுமைகள் அத்தனையும் மறையும். உடல் ரீதியா இருந்து வந்த உபாதைகள் எல்லாம் தீரும். பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்பட்ட மீனராசிக்காரர்கள்லாம் பிள்ளைகளால் அனுகூல வளத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை தரும். குடும்பத்துல சுபகாரியங்களும் சுபமங்கள நிகழ்வுகளும் மீனத்துக்கு நடந்தே தீரும்னே சொல்லலாம். அதே மாதிரி வாரா கடன் வசூலாகும். கொடுத்ததெல்லாம் வரவே இல்லை, எனக்கு வர வேண்டிய பணம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும்.
கடன் வாங்கிட்டு என்னால் கொடுக்க முடியலன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்த மீனராசிக்காரர்கள்லாம் அந்த கடன் சுமைகளை படிப்படியாக அடைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு லோன் அப்ளை பண்ணி எனக்கு வரலன்னா தானாக கூட்டு உங்களுக்கு லோன் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ரொம்ப முக்கியமாக ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் திரும்ப வரும். புது பட்டம் வருங்க கண்டிப்பாக. யாராவது பொலிட்டிஷியன்ஸ் இருந்தீங்கன்னா புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் நிச்சயம் வந்தே தீரும் இந்த மீனராசிக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலம் இந்த காலம். ஏன்னா பத்தாவது இடத்த மீனராசிக்கு குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய உச்ச பொறுப்பு உங்களுக்கு கடவுள் தருவார். அதே மாதிரி பன்னெண்டாவது இடத்த குரு பார்க்கிறார். ராகு வராரு. கண்டிப்பா விசா ரெடியா எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட்டு தொலைச்சவங்களாம் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். பாஸ்போர்ட்டு இல்லைன்றவங்க அப்ளை பண்ணிக்கணும், அல்லது ரெனியூவல் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பல நாடுகளுக்கு பறப்பதற்கு தயாராகணும். சார் நான் பக்கத்தூருக்கு போகிறதுக்கு என்னால் முடியலன்னா நீங்கள் தயவு செஞ்சு நினைக்க வேணாம். மார்க் my words, அடுத்த பதினெட்டு மாசத்துல கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிமாநில பயணமாவது ஏற்படும். அண்டை மாநிலத்துக்கு போவார்கள். வேற்றுமொழி பேசக்கூடிய மனிதர்களோடு இவர்கள் அறிமுகமாவார்கள். வேற்று மதத்தை சார்ந்தவர்களோடு இவர்கள் பழகக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ தூரதேச பிரயாணமும் கடல் கடந்து வாணிபம் பண்ணக்கூடியதும் கடல் கடந்த பயணங்களும் இவர்களுக்கு ஏற்படும். இந்த பயணம் அத்தனையும் மீனராசிக்கு சாதகமான பயணமாகத்தான் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். விரய செலவுகள் எல்லாமும் கட்டுக்குள்ள வரும். தெய்வ அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான புத்தாண்டாக இருக்கிறதுனே சொல்லணும்.
மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்தந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னா என்ன?
ஜென்ம சனி வர்றதுனால ஒரு பக்கம் ராகு விலகிறது இவங்களுக்கு இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்குள்ள வந்தாலும் சனி எப்பவுமே இவங்களை ஆக்டிவாகவே வச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ அப்போ உடல் சோர்வு ஏற்படும், மனசோர்வு ஏற்படும். எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதீத சிந்தனை இவங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. அப்படி அதீத சிந்தனை இருந்துச்சுன்னா தேவையில்லாத சிக்கல்கள் இவங்க உடம்புக்குள்ள ஏற்படும். ரெண்டாவது ஒரு விஷயம் நான் முன்னாடி சொன்னேன், சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால காதலை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாருன்னு சொன்னேன். ஸோ அப்போ புதிதாக வரக்கூடிய நபர்கள்ட்ட பேசும்போது பழகும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா காதல் தோல்வி வரும், அல்லது காதலால் ஒரு ஆறாத காயங்கள் ஏற்படக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் உருவாக்கும்னு சொல்லணும். குறிப்பாக பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கவனம். உடல் சார்ந்த விஷயம் சனி ஜென்மத்தில் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். முடிவெடுக்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு ஒன்றுக்கு நாலு முறை பார்த்து யோசிங்க. ஒரே ஒரு அட்வைஸ் தான், தயவு கூர்ந்து எமோஷ்னல் ஆகக்கூடாது மீனராசிக்காரர்கள். மனப்பதட்டம் மன உளைச்சலுக்குள்ள நீங்களே உங்களை ஆட்படுத்திக்காதீங்க. யார் மேலையும் அதீத அன்பு பாசத்தை தயவு கூர்ந்து வைக்காதீங்க. வைக்கிறதுல தப்பு இல்லை. நீங்க பாசம் வைக்கிறவங்க திருப்பி அதே அளவு பாசம் உங்ககிட்ட கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அவர்கள் உங்களை சில நேரங்களில் புறக்கணித்தாலும் கூட அவர்களுடைய சூழல் அப்படி இருக்கு, அவங்க மனசுல ஏதோ ஒரு வழி இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க.
நான் உனக்கு நூறு மெசேஜ் பண்ண நீ ஏன் எனக்கு பண்ண மாட்ற, நான் பத்து கால் பண்ண நீ ஏன் எனக்கு பண்ண மாட்ற, காலையிலேருந்து எனக்கு நேரம் இல்லையா, நான் எல்லா வேலையும் விட்டுட்டு உன்கிட்ட நான் பேசணும்ல, ஏன் உன்னால் என்கிட்ட பேச முடியல அப்படின்னு பேசக்கூடாது. அப்படி பேசினால் உறவுகளுக்குள் அது சிக்கலை ஏற்படுத்தும். அப்போ மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில், அதுவும் குறிப்பாக ஜென்ம சனியில விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா சிக்கல்கள் வரும். அப்போ விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மையை மட்டும் நீங்கள் உருவாக்கிக்கிட்டாலே போதும், இந்த வருஷம் உங்களுக்குரிய வருஷமாக நிச்சயமாக அமையும். குரு மறைஞ்சிருந்த குரு வெளியில வந்தது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு புத்துணர்வுக்குரிய ஒரு அற்புதமான புது வருடமாகத்தான் அமையும்.
மாணவர்கள் மற்றும் பெண்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படியான பலன்களை தரப்போகுது?
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைகளுக்கு குறிப்பா உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். குறிப்பா கர்ப்பப்பை சார்ந்திருந்த பிரச்சனைகளோ அல்லது மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது அசிடிட்டி அல்சர் எதாக இருந்துச்சுன்னாலும் கடவுள் புண்ணியத்தில் அந்த உள்ளுறுப்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மர்ம உறுப்புகளுக்குள் இருந்து வந்த அத்தனை சிக்கல்களும் சரியாகும். ஏன்னா ராகு ராசியில் இருக்கும் பட்சத்தில் அது கிரகணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஏதாவது ஒரு ஊனத்தை ஏற்படுத்தும் உடல் சார்ந்த விஷயங்கள்ல. அப்போ அது எல்லாம் சரியாகும். ஆப்ரேஷன் பண்ணணும்னு பயந்துகிட்டு இருந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இல்லாமலே எனக்கு சூப்பராகிடுச்சு அப்படின்லாம் இனிமேல் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க. அதால் பயப்பட வேணாம். ரெண்டாவது, பிஸ்னஸ் உமன்ஸ் யாராக இருந்தீங்கன்னா மீனராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக பல பிரான்ச்சஸை திறந்து உங்கள் பிஸ்னஸை பெரிய அளவில் நீங்கள் டெவலப் பண்ணி சக்சீட் பண்ணுவீங்க. வாரா கடன்கள் தொழிலில் நீங்கள் கொடுத்துட்டு ஏமாந்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி வரும். அதே மாதிரி இப்போ பண்ணுற தொழிலோட கூட சேர்த்து ஒரு மூணு தொழிலை பண்ணுற அளவுக்கு மீனராசியில் பிறந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அசாத்தியமான தைரியம் வரும். அப்போ தொழில் முறையில் ஒரு சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அவர்களுக்கு அமைய போகிறதுன்னே சொல்லலாம். இந்த உலகத்துக்கு நான் யாருன்னு காட்டுறதை விட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் யாருன்னு காட்டுறதுக்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமையும். கண்டிப்பாக அவர்களும் காட்டுவார்கள். மீனராசி ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வருடமாகத்தான் இந்த வருடம் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஜாதகப்படி ஜென்மசனி ஒரு பக்கம் வந்திருந்தாலும் ராகு விலகுனது எண்ணத்தை புனிதப்படுத்தும், தெளிவடைய வச்சிரும், மனசுல இருந்த குழப்பங்கள் சரியாயிடும், ஒரு சரியான டெசிஷன்ஸ் எடுப்பாங்க. மீனராசி வந்து எந்த குரூப் எடுக்கிறதுன்னே குழப்பிப்பாங்க. அவங்க வந்து இந்த அப்ளிகேஷனில் இந்த ஒன்றரை வருஷமாக பார்த்தவங்கலாம் நம்ம படிச்சுக்கிட்டு எந்த கோர்ஸ் பண்ணி சேர போகிறோன்னு கேட்டால் எனக்கு தெரியலைங்க, நான் டாக்டருக்கு படிக்கின்றாரு எங்கள் அப்பா, சித்தப்பா இன்ஜினியர் படிக்கின்றாரு, இன்னொருத்தர் டீச்சர் ட்ரைனிங் படிக்கின்றாங்கன்னு சொல்லி அந்த காலேஜை செலக்ட் பண்ணுறது கூட கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் ராகு கேது டிரான்சிட் ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு அவர்கள் நிலையான முடிவெடுத்து தான் விரும்பிய துறையில் விரும்பிய கல்லூரிகளில் சேர்வதற்குரிய காலமாக அமையும். ஸ்கூல் எஜுகேஷன்ஸில் இருக்கிறவங்கலாம் நல்ல கல்வியில் மந்தமாக இருந்த பிள்ளைங்களாம் நல்லா படிப்பாங்க. எக்ஸாம்ஸ் எழுதிட்டு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க விருப்பப்படி அவங்க எந்த போட்டித் தேர்வு எழுதினாலும் அதில் வெற்றி பெறுவதற்குரிய காலமாகவே இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் மாணவர்களுக்கு ஒரு நல்ல சிறந்த காலமாகத்தான் இந்த வருஷம் அமையப்போகுது.
தொடர்ந்தும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான கெட்டியாக பிடிக்கக்கூடிய தெய்வம் யார், அவங்க செல்ல வேண்டிய கோவில் என்ன, பரிகாரம் அப்படின்னா என்ன?
மீனம் அப்படின்னும் பொழுது குரு பகவானுக்குரிய வீடு அதுன்னு நம்ம சொல்றதுனால மீனராசிக்காரர்கள் முன்னாடி நாம் மேஷத்துக்கு சொன்ன மாதிரி தான் சனி பிரதோஷ வழிபாடுகளை செய்வது மீனராசிக்கு ஒரு மிகச்சிறந்த பலனை தரும்.
சனி பிரதோஷ காலகட்டங்களில் மீனராசிக்காரர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று ஒரு புடி வில்வத்தையும் ஒரு படி பாலையும் வாங்கி அந்த பிரதோஷ காலகட்டங்களில் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அப்படி பிரதோஷ காலத்துக்கு எங்களால் போக முடியலன்னு நினைக்கிறவங்க வருத்தப்பட வேணாம். வாரத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானை மனமுருக தரிசனம் பண்ணி அங்கே நவகிரக தீபம் ஒம்பது அகல் தீபத்தை ஏற்றி அந்த எம்பெருமானை சுற்றி வந்து வணங்கி வழிபட்டுட்டு வச்சுட்டு வரணும். ரொம்ப குறிப்பாக அந்த பிரகாரத்தை ஒரு மூணு முறை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் பிரதோஷ காலத்தில் சுற்றி வரும்பொழுது ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரும். ஜென்ம சனி இருக்கிறதுனால, ஏழரை சனி இருக்கிறதுனால தானங்கள் செய்யறத அவங்க வழக்கமாக கொள்றது ரொம்ப நல்லது. தானம்னா ரொம்ப பொருள் செலவோ ரொம்ப எஃபோர்ட் எடுத்து பண்ணணும்னு கிடையாது. நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே முடியாத ஒருத்தவங்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். வயது முதிர்ந்த பெரியவங்க யாராக இருந்தாங்கன்னா ஒரு படி அரிசி கொடுத்து அவங்கள சமைச்சு சாப்பிட சொன்னா கூட அது ஒரு பெரிய புண்ணியம். ரொம்ப முக்கியமா ஜென்மத்துல சனி வர்றதுனால மாற்றுத்திறனாளி குழந்தைங்க யாரா இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளை தேடி பிடிச்சி அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க உதவி பண்ணும்போது கடவுள் புண்ணியத்துல உங்களுடைய வாழ்க்கை சத்தியமாக மேம்படும். எந்த ஏழரை சனியும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா சனி பகவான் வந்து புண்ணியத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு, உங்களுடைய தானத்தை தான் எதிர்பார்க்கிறாரு. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க யாராக இருந்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு ஆசிரமம் இருந்துச்சுன்னா ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் குடும்பத்தோடு போய் கொடுத்துட்டு வந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதை செய்யுங்க. இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமாக கண்டிப்பாக அமையும்.
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது எத்தனை பர்சன்டேஜ் அவங்களுக்கு நன்மையான விஷயங்களை தரப்போகுது?
மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலிருந்து ராகு விலகிறது ஒரு நல்ல பலன். அதே மாதிரி ஏழுல இருந்த கேது விலகிறது ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன். மூணுல மறைஞ்சிருந்த குரு பகவான் விலகிறது ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன். இருந்தும் சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனால அவர்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரார். மற்ற கிரகங்கள் சனி பகவான் இருக்கிறதுனால அந்த ஒரு இருபது சதவீதம் என்பது அவருடைய உழைப்பு, உண்மை, நேர்மையை பொறுத்து அந்த எண்பது நூறாகவும் மாறும். அந்த அதில் மட்டும் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணும். ஸோ ஜென்மத்தில் சனி வர்றதுனால நான் எப்பவுமே சொல்கிறது தான், சனிக்கு வந்து நீதியாக இருந்தால் போதும், நேர்மையாக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. அப்போ உங்கள் மனசாட்சிக்கு சரியில்லாத விஷயத்தை தவிர்த்துட்டு எதெல்லாம் சரி நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை பண்ணுங்க. உங்களுக்கு நூறு சதவீதமும் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளோட போராடி வந்த ஒரு ராசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக மீனராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆண்டு சகல வளமும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மாறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.